எவனாவது நம்ம பிள்ளைங்கிட்ட வந்து நான் உன்னை எல்லை இல்லாமல் காதலிக்கிறேன்னா கையை கட்டிக்கிட்டு நம்ம பிள்ளை ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அப்படின்னு சொன்னா அவன் போயிடுவான். சொல்லிக் கொடுக்கணும்ல நாம. சொல்லுக்கான அரசியல் எப்பொழுது புரியும்? நான் ஒரு புத்தியான ஒரு விஷயத்தை மட்டும் நெருப்பு தெளிப்பா அப்படி சொல்லிட்டு போறேன். எது குற்றம் நமக்கு தெரியாது, எது குற்றம்னு நமக்கு தெரியல. நாம் குற்றம்னு ஒரு முப்பத்தி ரெண்டு குற்றத்தை பட்டியல் போட்டு வச்சிருக்கோம், அதுதான் குற்றமே. அன்னைக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் பேசுறாருங்க, இயர் தொடக்கத்துல ரத்த வழக்கு வந்துச்சுன்னா அந்த இயர் எல்லாம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சூப்பரா இருக்குமா, திருட்டு வழக்கு வந்துடக்கூடாதான். ஒரு போலீஸ் ஆபீசர் பேசுறாரு, காது பட கேட்டா ரெக்கார்டிங் இருக்கு. அப்ப நம்மளை பத்தி என்ன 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 நினைவுகள் இது? ஒருத்தர் சொல்றான், ஒருத்தர் ஜோக்கா சொல்றோங்க, இத சிவிக் சென்ஸ் ஜோக்கா சொல்றோம். எப்படி தெரியுமா? ஒருத்தர் வந்து டூ வீலர்ல வந்துட்டே இருந்தானா, ரெட் லைட் எரிஞ்சிட்டு இருந்தது, நிக்கல, தாண்டி வந்துட்டான், போலீஸ் பிடிச்சிட்டான். பையன் சொல்றான், ஏண்டா ஏண்டா தாண்டின, சிக்னல் பாக்கலையா? பார்த்தேன் சார். வேணா ஏண்டா தாண்டின, நீ நிக்கிறத பாக்கல சார். அப்ப என்ன சொல்லி தரோம் குழந்தைகளுக்கு? யாரும் நம்மை கண்காணிப்பதற்கு இல்லை என்றால் நாம் எந்த முறையையும் விதிமுறையையும் பின்பற்ற தேவை கிடையாது என்பதற்கான விஷயங்களை ஜோக்கா சொல்லிட்டு இருக்கோங்க. நான் உங்களுக்கு மிக கருத்தா சொல்கிற ஒரு விஷயம், தொனி. புத்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பெண்களுக்கு எதிரான அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஜாதிக்கு அரசியலான புரிதலை நாம் ஏன் மேற்கொள்ள வேண்டும் என்றால், ஜஸ்ட் கான்சென்ட்ரேட் ஆன் டோன், தொனி. எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் இருக்கு தெரியுமா? எல்லாரும் கை கொட்டி சிரிப்போம் அந்த ஜோக்குக்கு. ஆனா உண்மையா அது தமிழ் மரபு சார்ந்த ஜோக்கு தானா? நம்மளுடைய வீட்டுல நம்முடைய தாய்க்கோ தகப்பனுக்கோ அது நடக்கலாமா? நமக்கோ நம் கணவருக்கு மத்தியிலோ நடக்கலாமா? நம் பிள்ளைக்கோ மருமகளுக்கோ நடுவில் அது நடக்கலாமா? அதுவே கவுண்டமணியும் சரளாவும் வந்துட்டாங்கன்னா, அதுவே கவுண்டமணியும் வேற யாராவது வந்துட்டாங்கன்னா அது ஜோக்கா? சொல்லப்படுகின்ற பொருள் என்ன என்பதிலே நமக்கு கவனம் இல்லையா? எப்படி நாம் அதில் சிரிக்கிறோம்? பாலியல் ரீதியான விஷயங்களில் எப்படி சிரிக்கிறோம்? குடி ரீதியான விஷயங்களில் எப்படி சிரிக்கிறோம்? நம்மை சிரிக்க வைத்துதான் கவிழ்க்கிறார்கள். எங்கே சிரிக்க வேண்டுமோ எங்கே சிரிக்க கூடாதோ அதிலே நாம் கவனமாக இருக்கின்ற பொழுது, தொனியின் மீது கவனமாக இருக்கின்ற பொழுது சொல்லின் அரசியல் நமக்கு புரிந்து போகிறது. சொல்லின் அரசியலை நாம் புரிந்து கொள்வதற்கு வாசிப்பு பழக்கம் தான் மிக முக்கியமானது. ஏன் எழுத்தாளர்கள் மீது வன்முறை கட்டவிழ்க்கப்படுகிறது? ஏன் புத்தகங்கள் சூறையாடப்படுகின்றன? ஏன் புத்தகங்கள் மீதும் அந்த கருத்தை சொல்லுகின்றவர்கள் மீதும் இந்த அதிகார வர்க்கம் கவனம் வைக்கிறது? பொதுமக்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான விஷயங்களை யாரோ ஒருவன் முடிவு செய்வதற்கல்ல, நமக்கான விஷயங்களை நாமே முடிவு செய்வது என்கின்ற நிலையில்தான் நம்முடைய ஆளுமை இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய துணிச்சல். ஒரு முறை தாங்க வாழ்க்கையில பிறந்தோம், அதை முழுசா வாழ்ந்துட்டு போயிடணுங்க. அடுத்தவர்களிடத்தில் அடிமையாக அதை கொடுப்பதிலே எனக்கு உடன்பாடு கிடையாது. ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்த சொல்றேன். ஆமைனாலே நமக்கு வந்து பேட் சைன் தானே, ஆமை பூந்த வீடும்.
தெரியல, அது ஏன் அப்படிலாம் சொல்றாங்கன்னு தெரியலங்க. என்ன காரணத்துக்காக அப்படி சொல்லுகிறார்கள்னு தெரியல. ஆமினா புகுந்த வீடோ உருப்படாது. சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஆமையை ஏன் சொன்ன நீ? நீ ஆமினாவை சொல்லு, ஓகே. ஏன்னா யாருடைய வாழ்க்கையை எடுத்து தெருவுல போடுற, அந்த வைத்தறிச்சல் எங்க போகும் அப்படி நீ சொல்றியா? சரி, நீதியை கடந்த நியாயம் பேசுற, ஓகே. ஆமையை ஏன் சொன்ன? அது என்ன பண்ணுச்சு? ஒரு கருத்து படிச்சேங்க. ஒரு குருநாதர், ஜென் குருநாதர் சொல்கிறார், ஆமையை போல் இரு. ஒரு புத்தகத்துல தான் படிச்சேன். இந்த மாதிரி இந்த புத்தகங்கள் கண்காட்சிகள் இருக்குல்ல, ஜஸ்ட் போகும்போது உங்க கண்ணுல நிறைய புத்தகங்கள் படி கிடைக்குங்க. சில புத்தகங்கள் தான் படிச்சிடக்கூடாது, வாங்கின அப்புறம் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு மூடி வச்சிருப்பாங்க. சில புத்தகங்கள் அப்படியே இருக்கும், பிரிச்சு அப்படி வேகமா படிச்சேன் நான் ஒரு ஒரு விஷயத்த. அதுல இந்த இந்த விஷயத்த இந்த விஷயம் வந்துச்சு. ஆமை என்ன செய்யுமா? ஒருத்தர் சொல்றாரா, நீ ஆமை போல் வேகமாக இரு. மண்டல் அடிச்சுது எனக்கு. எப்படி இது சொல்ல முடியும்? நான் ஒரு டீச்சர். ஆமையை போல் வேகமாக இருன்னு ஒரு குரு சொல்ல முடியுமா? ஏன் சொன்னார்? உடனே ஒரு சின்ன பையன் கேட்கிறான், ஏன் அப்படி சொன்னீங்க குருவே? குரு தந்த விளக்கம் பாருங்க, என்னுடைய மனதில் இருந்து திரை விலகியது. ஆமை என்ன செய்யுமா? கடல்ல எத்தனையோ பிராணிகள் இருக்குல்ல, அத்தனை பிராணிகள்லயும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமா நீந்துற பிராணி ஆமைதானா. நிலத்துலதான் அது ஸ்லோவா போகும், தண்ணியில ரொம்ப ஃபாஸ்டா போகுமா. எப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க, அசந்து போனேங்க நானு. அது என்ன பண்ணுமா? அது நீந்தாதாங்க, கடலுக்கு அடியில் நீரோட்டங்கள் போகுமா, அந்த நீரோட்டங்களோட தன்னை ஜாயின் பண்ணிக்குமா. திசை அறிவு அதற்கு அதிகமா, எந்த திசையில் அது பயணிக்க வேண்டுமோ அந்த திசையில் அதனோட அது சேர்ந்து கொள்ளும். அது வரைக்கும் போகும். அது வேற விதமா போச்சுன்னா அந்த நீரோட்டத்திலிருந்து வெளியில வந்து வேறு திசை நோக்கி, அந்த திசை நோக்கி போகின்ற அடுத்த நீரோட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளும். அந்த ஹோல் கடல்லையே அதிகமான ஆயுளோடும் அதிக கிலோமீட்டர் பயணிக்கின்ற ஒரே பிராணி ஆமை. இதுல இன்னொரு விஷயம் சொன்னாங்க, வேகமாக இருங்கள்னா போகிற போக்கில பொது நீரோட்டத்தோடு கலந்து வேகமாக போ சொல்லிட்டு அடுத்த வாரத்தை அவங்க சொல்லி தந்தாங்க. பிரசவ நேரம் எப்போன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த ஆமை, சிட்னில இருக்கிற ஆமை கன்னியாகுமரியில வந்து முட்டை போடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா டிராவல் பண்ணிட்டு வந்து முட்டை போட்டுருமா. டைமிங்க டிராவல் பண்ணுவாங்க. அது தன்னுடைய முட்டையை போடுறதுக்கான டைம் இதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பயணம் பண்ணிட்டு வந்து போட்டுருமா. இன்னொரு விஷயம், தான் சாகிற வரைக்கும் எங்க அது முட்டை போட்டுச்சோ முட்டை போடுற காலம் வரும்பொழுதெல்லாம் அங்கேதான் போடுமா, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும். வெறும் மிருகம்ங்க. மிருகத்தை பற்றிய ஒரு நாலேஜ் எனக்கு கிடைக்குது. அது மிருகம் போல் என்னால் வாழ முடியாது. ஆனால் அதனுடைய டெக்னிக் இருக்குல்ல, அந்த டெக்னிக்கை நான் சொல்லி கொடுத்தா குழந்தைகள் ஈஸியா எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவாங்கல்ல, அப்ளை பண்ணி வாழ்க்கையில் அவர்களுடைய போக்கில போவாங்கல்ல. யாரெல்லாம் எந்த கருத்தோடு இருக்கிறார்களோ அந்த கருத்தில் இருக்கக்கூடியவர்களோடு தன்னை இணைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு பயணம் பண்ணுவாங்கல்ல, தவறான உடனிருப்புகளை தவிர்ப்பாங்க இல்லையா? இன்னும் ஒரு கருத்து, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வெளிச்சம் கொடுத்தது புத்தகம் தாங்க. என்னுடைய தாய் தந்தை ஆசிரியர்கள் அதற்கு உதவி செய்தார்கள். ரோட் கிராஸ் பண்ணும்போது தாயின் கரத்தை பிடித்துக் கொள்கின்ற குழந்தையை போல் நான் புத்தகங்களின் கரங்களை பிடித்துக் கொள்கிறேன். விபத்தில் இருந்து என்னை நானே காப்பாற்றிக் கொள்வதற்காக புத்தகங்கள் எனக்கு துணை புரிகின்றன. எது இருந்தாலும் வாசித்து கடந்து விடுவது, எது இருந்தாலும் வாசித்து கடந்து விடுவது. ஒரு குருடர், கண்ணில்லாத குருடர், எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு புக்கு வாங்கினேன். அதுல அந்த புக்கு, அந்த கதை படிச்ச நல்லா இருக்குன்னு வாங்கிட்டேன். அந்த கதை தவிர்த்து மத்தது எதுவுமே நல்லா இல்ல.
பரவாயில்ல, அந்த ஒரு கதைக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். ஒரு குருநாதர், கண்ணில்லாத ஞானி, ராத்திரியில புறப்படுறார். நான் டீச்சர் இல்லையா, சிஓ வந்திருக்கிறீங்க, முதல்வர் இருக்கிறீங்க, அரசியல் தலைவர் இருக்கிறீங்க. கண்ணில்லாத ஒரு ஞானி கையிலே விளக்கை எடுத்துக்கொண்டு அப்படி புறப்படுறார். ராத்திரி ஒருத்தன் வேகமா வந்து மேல மோதிட்டான், கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனே எழுந்திருச்சு நின்னாரு. முன்னால இடிச்சவன் கேட்டான், கண்ணு தெரியல? இவர் சொன்னார், ஆமாப்பா எனக்கு கண்ணு தெரியாது. ஓகே ஓகே பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அவனை நிறுத்தி ஞானி கேட்டார், பரவாயில்லைன்னு நீ சொல்லக்கூடாது, பரவாயில்லைன்னு நான் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், இருட்டுல உனக்கு கண்ணு தெரியாதுன்னு கூட எனக்கு தெரியும். நான் விளக்கு கொண்டு வந்தது உனக்கு தானே தவிர எனக்கு இல்ல. என் கையில விளக்கு இருந்தும் கூட என் மீது மோதினாய், நீதான் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டுமே தவிர நான் இல்லை. இந்த கருத்து இருக்கு இல்லைங்க, ஒரு டீச்சரா என்னை தாக்குதுங்க. என் வகுப்பிலே என் குழந்தை கையில் விளக்கோடு உட்கார்ந்திருக்கிறாள், அவள் மீது நான் மோதாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிகாரிகள் இருக்கிறீர்கள், நீங்கள் யாரை ஆட்சி செய்கிறீர்களோ அவர்கள் கைகளிலே விளக்கோடு இருக்கிறார்கள், அவர்கள் மீது மோதாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நமக்கானதுதாங்க. நாம் பல விஷயங்களை எழுதி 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 அரசாங்க வீட்டுல, காலேஜ்ல, அரசாங்க உத்தியோகங்கள்ல, தனியார் நிறுவனங்கள்ல எழுதி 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 போட வேண்டிய ஒரு ஒரு வாசகம் சொல்லவா? பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மண்பனை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள். எழுதி போடுங்கிற நான். எல்லாருக்கும் வரட்டும், பார்த்தால் ஒரு அச்சம் வரட்டும். நம்முடைய வாசிப்பு, நம்முடைய நூல்களுக்கான பயிற்சி ஒன்னும் இல்லைங்க. நீங்க தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருந்தால் யாரையும் பார்த்து நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. கையில் இருக்கும் பூமின்னு தியோடர் பாஸ்கரனுடைய ஒரு நூல் வாசி பாருங்க. அந்த அந்த நூலில் அவர் முன்னுரையை எழுதுகிறார். புதிதான சொல்லாடல்கள், கருத்துக்களுடன் கூடிய சொல்லாடல்கள் நம் இனத்திற்கு அவசியம் என்று பேசுகிறார். எத்தனையோ சொற்களை, எத்தனையோ அரசியல் சார்ந்த சொற்களை நம்ம தவற விட்டுட்டோம். அவன் அவன் முடிவு செய்கிறான் நான் என்ன பேச வேண்டும் என்று. யாரோ ஒருவர் முடிவு செய்கிறார்கள் நான் என்ன வாசிக்க வேண்டும் என்று. அப்படி இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை விரித்து கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில பல எண்ணங்களிலே எனக்கான தெளிவுகளை நான் பெறுவதற்கு நான் தான் எழுந்து நான் இறங்க வேண்டும் என் கடலில். எந்த மூல உரையையும் உரையாசிரியருடைய உரையையும் படிக்காதீங்க. அவரவர்களுக்கு என்று ஒரு அரசியல் உண்டு. அரசியலுடன் தான் அவர்கள் எழுதுகிறார்கள். அப்படி எழுதுகின்ற அந்த அரசியலில் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் மூல நூலை வாசிக்கக்கூடிய ஆற்றல் நம் குழந்தைகளுக்கு வந்தாக வேண்டும். சங்க இலக்கியத்தை வச்சு படிக்க சொல்லுங்க, இன்னைக்கு படிக்க சொல்லுங்க. ஜாதி பேசுறான்ல, ஜாதி பேசுகின்ற பொழுது ஏன் நமக்கு கல்வி மறுக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் சங்க இலக்கியத்தை படியுங்கள். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவன் அவன் கட்படுமே என்று எழுதியிருக்கக்கூடிய அந்த சொல்லை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. யாரிடத்தில் கல்வி இருக்கிறதோ அவன்தான் இந்த ஜாதி அரசியலை ஜெயித்து வருவான் என்று சொல்லிக் கொடுங்கள் நம் குழந்தைகளுக்கு. நம் தலைமுறை அடுத்த நிலையிலே மிகப்பெரிய நிலைப்பாட்டை அடைய வேண்டும் என்றால், ஆளுமை பெற வேண்டும் என்றால், நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு தரக்கூடிய மிக முக்கியமான சொத்து வாசிப்பு என்கின்ற புத்தி ஆயுதம்தான். எதையும் எடுத்து வாசி. இன்னைக்கு இந்த புக்கை ஒண்ணு கொண்டு போய் உங்க பையன் முன்னால போடுங்களேன், அவன் எடுத்து பிரிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நடு பக்கத்துல கவர்ச்சியா ஒரு படம் போட்டிருப்பாங்க ஜனரஞ்சக பத்திரிகையில, அதை கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஏன் சொல்லுங்க பாப்போம்? அவனுக்கு அதை விட சூப்பரான மேட்டர் இதுல கிடைக்குது. அவன் எதுக்கு இதை பார்க்க போறான்? அவனுடைய பொறுப்பை அவனுக்கு நீங்கள் ஏற்படுத்தாமல், அவனுடைய சூழ்நிலையை அவனுக்கு நீங்கள் புரிய கொடுக்காமல் உங்களால் உங்களுடைய சூழலில் இருந்து வெளியேற முடியாது.